சொந்த பணத்தில் இலவச மருத்துவமனை. இதற்காக KPY பாலா பட்ட கஷ்டம் மனதை உருக்கும் சம்பவம். தற்பொழுது டிவி சேனல்களில் KPY பாலா ஒரு முக்கியமான செலிபிரிட்டியாக மாறியிருக்கிறார். திரைப்படங்களிலும் அவர் நடித்து வருகிறார். வருகிற ஐந்தாம் தேதி வெளியாக உள்ள காந்தி கண்ணாடி என்ற படத்தின் மூலம் KPY பாலா கதாநாயகனாகவும் அறிமுகமாகிறார். காமெடி ரோலில் பல படங்களில் நடித்த அவர் கதாநாயகனாக அறிமுகமாகும் காந்தி கண்ணாடி படம் அவருக்கு பெரிய வரவேற்பை பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. KPY பாலா தான் சம்பாதிக்கும் வருமானத்தில் ஒரு பெரும் பகுதியை பல்வேறு வகையான உதவிகளுக்காக செலவிடுகிறார். வாகன வசதிகள், அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாகனங்களை வாங்கி தந்துள்ளார். அவற்றுக்கான பராமரிப்பு செலவையும் அவரே ஏற்றுக்கொண்டுள்ளார். மேலும் நடிகர் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் நடத்தி வரும் மாற்றம் என்ற சேவை அமைப்பில் இணைந்து கொண்டு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். படிக்க வாய்ப்பும் வசதியும் இல்லாத குழந்தைகளுக்கு அவர்கள் படிக்க தேவையான கல்வி உதவிகளை KPY பாலா செய்து வருகிறார். விவசாயிகளுக்கு தேவையான விவசாய பொருட்களை வாங்கி இலவசமாக தருகிறார். ஏழை மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். சமீபத்தில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட துணை நடிகர் அபிநய்க்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியாக வழங்கினார். இதேபோல் பல துணை நடிகர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்ட போது மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு இருபத்தி ஐந்து ஆயிரம், ஐம்பது ஆயிரம், ஒரு லட்சம் ரூபாய் என தன்னால் இயன்ற நிதி உதவி செய்து அவர்களது மருத்துவ சிகிச்சை செலவுகளுக்கு உதவினார். மழை காலத்தில் சென்னையில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வீடாக சென்று பண உதவி செய்தார். நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தற்பொழுது அடுத்த கட்டமாக இலவசமாக ஒரு மருத்துவமனையை KPY பாலா கட்டி வருகிறார். சென்னை பல்லாவரம் அருகே கட்டப்பட்டு வரும் இந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வரும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ரூபாய் கூட கட்டணம் இல்லாமல் மருத்துவ சேவைகளை வழங்க KPY பாலா திட்டமிட்டுள்ளார். இந்த மருத்துவமனை கட்டுமானத்திற்காக நடிகர் அமுதவாணன் தனக்கு சொந்தமான பாதி நிலத்தை நன்கொடையாக வழங்கியுள்ளார். இப்போது மருத்துவமனை கட்டுமான பணி வேகமாக நடந்து வருகிறது. இலவச மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர்கள், செவிலியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு எப்படி சம்பளம் கொடுப்பீர்கள், எப்படி மருந்துகளை வாங்குவீர்கள் என்று பலரும் கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். சின்னத்திரை பிரபலங்கள் அமுதவாணன், அறந்தாங்கி நிஷா, தங்கதுரை போன்றவர்கள் பலரும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்யவும் KPY பாலாவிற்கு ஆதரவாக பக்கபலமாக இருக்க முன்வந்துள்ளனர்.
கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கும் சில முன்னணி நட்சத்திர நடிகர்கள் ஒரு ரூபாய் கூட உதவ நினைக்காத இந்த காலத்தில் மக்களுக்கு சேவை செய்வதே, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதே தனது வாழ்க்கை நோக்கமாக கொண்ட ஒரு பண்பான இளைஞராக KPY பாலா பல்லாவரத்தில் இப்பொழுது இலவச மருத்துவமனை கட்டி வருகிறார். பிறரிடம் உதவியை வாங்கி நான் மற்றவர்களுக்கு உதவி செய்வது தவறு. அந்த உதவியை மக்களுக்கு அவர்களே நேரடியாக செய்துவிடலாம். என் உழைப்பில், எனது வருமானத்தில் மக்களுக்கு உதவுவதே உண்மையான உதவியாக ஆத்ம திருப்தியை எனக்கு தரும் என்று KPY பாலா சமீபத்தில் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.